மாஸ்டர்ஸ், அனுபவம்னா ரொம்ப தேடணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம லைஃப் எவ்ரிடே அனுபவம் கொடுத்துன்னு தான் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ண நினைக்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த கம்ஸில் வந்து ஒரு சின்ன ஸ்வெல்லிங் வந்திருக்கு. இந்த ஸ்வெல்லிங்க்கு நான் வந்து ஆக்சுவலி நோ டாக்டர் நோ மெடிசன்ற மாதிரி இங்கிலீஷ் மெடிசன்லாம் நான் அவாய்ட் பண்ணி தான் இருக்கேன். நான் கிட்டத்தட்ட நான் ஒர்க் பண்ணுறதே ஒரு ஃபார்மா கம்பெனியில் தான். கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஆனால் நான் மெடிசனை வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துன்னு கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 7 வருஷமாக ஈவன் ஒரு காஃபுக்கோ கோல்டுக்கோ கொரோனா எனக்கு வந்தது. பட் நான் கொரோனா டயத்தில் ஈவன் ஜிங்க் டேப்லெட் எடுத்துக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் நான் அதெல்லாம் எடுத்துக்கல, எனக்கு சரியாயிடுச்சு. இன்ஃபேக்ட் எங்கள் அம்மா என்னை வந்து ஒரு குரோசினாவது போட்டுக்கோ, ஒரு டோலோவாவது போட்டுக்கோன்னு எனக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இந்த மாத்திரையாவது போட்டுக்கோன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த மெடிசன் வந்து எப்படி வேலை செய்யுன்றதை பற்றி தான் நான் கிளாஸ் எடுக்கிறதே என் வேலை ஆக்சுவலி. பட் நான் அதை எடுக்காமல் இருந்தேன். அது அந்த பார்ட்டு முடிஞ்சுது. இப்போ இதுக்கு வரேன். இந்த கம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்வெல்லிங் இருக்குது. இதுக்கு வந்து ஜென்ரலாக வந்து நான் பழைய இதுவாக இருந்தேன்னா ஒரு இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து பெயின் கில்லர் எடுத்திருப்பேன். ஆனால் நான் என்ன பண்ணேன், சால்ட் வாட்டர் வச்சு கார்கிள் பண்ணேன், சரியாகலை. அப்புறம் வந்து என்ன பண்ணேன், அந்த இதெல்லாம் லவங்க இது அதை வச்சு பார்த்தேன், அப்பவும் சரியாகலை. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த புளி இருந்தது, அதை இங்கே வச்சு பார்த்தேன், எனக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடச்சிது. ஆனால் இதில் வந்து என்ன புரிஞ்சுது அப்படின்னா ரெண்டு விஷயம் புரிஞ்சுது. ஒரு கம்மு வந்து டிஸ்டர்ப் ஆச்சுன்னா எப்படி ஹோல் பாடி தலைவலி ப்ரெஷர் ஆகுது அப்படின்ற ஒரு அனுபவம் கிடச்சிது. ரெண்டாவது புளியோட வேல்யூ தெரிஞ்சுது. புளினா யூஸ்வலாக நம்ம என்ன பேசுவோம் பேச்சில், வயிற்றுல புளியை கரைக்கிறாங்க அப்படின்னு பேசுவோம். அப்போ அது நெகட்டிவ் தானே. ஆனால் எனக்கு பாசிட்டிவாக இருக்கே. அப்போ புளியை கூட நம்ம நெகட்டிவாக நினச்சின்னு இருக்கோம், அதுக்கு நெகட்டிவாக வந்து ஒரு எனர்ஜியை கொடுத்துன்னு இருக்கோம். பாருங்கள், எவ்ரிடே யூஸ் பண்ணுற அந்த விஷயத்த எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டா வயிற்றுல புளியை கரைச்சிட்டாங்க யூஸ் பண்ணுறோம். அப்போ இனிமேல் அந்த வார்த்தையை டெலீட் பண்ணணும். அப்போ இந்த அனுபவம் என்ன காமிச்சிருக்குன்னா, அப்போ புளியோட வேல்யூவை எனக்கு புரிய வச்சிருக்கு. இதில் ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். ஒன்று, புளியோட வேல்யூவும் புரிய வச்சது. மேபி நான் புளியை பற்றி நான் என்ன கேரி பண்ணியிருக்கணும் அதை காட்டுறதுக்கும் இருக்கலாம் இல்லையா? அப்போ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு அனுபவம் நமக்கு எதுக்கு வருதுன்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஒன்று அதோட வேல்யூவை புரிய வைக்கிறதுக்கு பாடம் கற்றுக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம வந்து எல்லாத்தையும் சாதாரணமாக நினைக்கிறோம். எது எப்போ சொல்லும்போது சொல்லுவாங்க பல்குத்த உதவும்ட்டு. அது கேட்கும்போது சாதாரண விஷயமா தான் இருக்கும். ஆனால் சுச்சுவேஷன் ஒன்று வரும்போது இனிமேல் என் வாழ்க்கையில் புளியோதரை புளி அப்படின்னு எந்த சம்மந்தம் வந்தாலும் நான் அதை சாதாரண பார்ப்பேனே, பார்க்கவே மாட்டேன். ஏன்னா இந்த கம் இதனால ஸ்வெல்லிங்னால இந்த 3 நாள் நான் அவ்வளோ டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணேன். ஆனால் அவ்வளோ பெரிய டஃப்பான ஒரு விஷயத்த சர்வசாதாரணமாக ஆக்கின விஷயம் புளி. அப்போ எனக்கு கம் ப்ராப்ளமோட புளி பெருசாக தெரியுது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ நமக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? அதோட வேல்யூவை புரிதல், அது மூலிமா ஒரு சில பாடங்களை கற்றுக்க. அப்போ கொரோனா கூட எதுக்கு வந்ததுன்னா நமக்கு புரிய வைக்க. எதுவும் சும்மா வந்துடாது மாஸ்டர்ஸ்.
எதுவுமே இப்போ புளியை பற்றி முன்னாடி சொல்லியிருந்தப்போ வேறு, இப்போது நான் பட்டுட்டேன் சொல்லுவேன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒன்றத்தை பட்டுட்டதுக்கப்புறம் நம்ம பேசுகிற விதம் இருக்குது பாருங்கள். ஒரு விஷயம் நம்ம சொல்லும்போது இது பண்ண மாட்டோம், ஆனால் அடிப்பட்டதுக்கப்புறம் அப்பா சாமி சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடியது தான் ஒவ்வொரு விஷயமும். அந்த அனுபவத்துக்கு அப்புறமா வர்றது தான் பாடங்கள். அந்த பாடத்தை கற்றுக்க தான் மேடம் சொன்னாங்க பாருங்கள், மேலேருந்தே பிளான் பண்ணுறோம். என்னன்னு, எனக்கு இந்த அம்மா அப்பா வேணும் பா, இந்த அம்மா அப்பா புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. புரிஞ்சிக்காத அம்மா அப்பாவை சூஸ் பண்ணதே நம்ம தான். அப்போ யார் மேலே தப்பு? ரெண்டு பேர் மேலேயும் தப்பு கிடையாது. இது என்னோட சாய்ஸ்ன்னு புரிஞ்சுட்டா போகிறோம். அப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஒன்று நான் பண்ண தப்புன்னு போகிறோம், இல்லை அவங்க தப்புன்றோம். ரெண்டுமே தப்பு. இது என்னோட கேமு, அவ்வளோதான். நான் வந்து அப்போது இப்படி இருந்தால் இப்படி நடக்குமா, that's it. அப்போ அது எல்லாத்தையும் சர்வசாதாரணம். அப்போ கொரோனாவை எல்லாத்தையுமே ஈஸியாக பார்க்கக்கூடிய ஞானம் கிடைக்கக்கூடியது தான் இந்த இடம். ஸோ அப்போ நடப்பையாவும் நன்மைக்கே அப்படின்னு வார்த்தையில் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையிலே நன்மைக்கா அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது நன்மைக்கு மட்டும்தான் புரியும். ஜென்ரலாக வெளி உலகம் என்ன பேசும், கொரோனானா தப்பாக பேசும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கொரோனா is right. அப்போ கொரோனாவே ரைட் அப்படின்னா அப்போ கொரோனாவில் வர டெத்து அதுவும் ரைட். காரணம் இல்லாமல் ஒரு காரியம் இல்லை. அதே மாதிரி சார் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அவர் கேட்டார், அதாவது நான் வெஜிடேரியன் அப்போவே சாப்பிட்டு இருந்தாங்களே அப்படின்ட்டு. எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டமும் ஒன்று உண்டு. இது இது இந்தந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஒரு 20 வயசு பையன் பண்ணுற தப்பெல்லாம் ஒரு 40-50 வயசு காரங்க தப்பு பண்ணால் நம்ம என்ன சொல்லுவோம்? எல்லா மனுஷங்க தானே அப்படின்னு பேசலாம். 20 வயசு பையன் பண்ணுற அதே தப்பை 40-50 வயசு பண்ணும்போது என்ன சொல்கிறோம்?
வயசாகி புத்தி வரல.
20 வயசில் அக்செப்ட் பண்ணுற ஒரே விஷயத்த 40 வயசில் அக்செப்ட் பண்ணுறது இல்லையா? இல்லையா சார்? அப்போது ஒரு சில காலங்கள் அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து மனுஷன் பசிக்கு சாப்பிட்டான். இன்றைக்கி எவ்வளோ பேர் உண்மையிலே பசிக்காக சாப்பிட்றோம் சொல்லுங்கள். இன்றைக்கி அசைவம் கூட சொல்கிறீங்க. அசைவம் நான் இது வரைக்கும் நான் கேட்குறேன். நான் எப்பயுமே இன்னொன்று மேடம் சொன்னாங்க வெஜிடேரியன்ட்டு. ஆக்சுவலி வெஜிடேரியனாக இருந்தால் மாத்திரம் போகாது, வெஜிடேரியன் பீப்புளோட இருக்கணும். நான்வெஜ் பீப்புளோட நான் ஆக்சுவலி எனக்கு என்ன மாதிரி கேம்னா, எனக்கு 50 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் 48 பேர் நான்வெஜ் என் ஃப்ரெண்ட்ஸு. ஆஃபீஸில் 40 பேர் இருக்கும், 38 பேர் நான்வெஜ். நாங்கள் எங்கேயாவது வெளியில் போக முடியும்? வெளில போனால் அவங்களுக்கு நான் நியூசன்ஸு இல்லையா? அவங்க வேறு யோசிக்கணும், ஐய் இவரை வேறு கூட்டணும் வந்துட்டோமே அப்படின்ட்டு. இதில் நான் வந்து கொஞ்சம் இது வேறு, என்னோடய பொசிஷன் வந்து சீனியர் மேனேஜராக வேறு இருக்கேன். ஸோ விடவும் முடியல, கூப்பிட்டுக்கவும் முடியல, அவங்களோட தொந்தரவு. எதுக்கு சொல்ல, it's a game actually. அது ஃபைனலி அது அடுத்த இதுக்கு போகும். இப்போ இந்த இதுக்கு வரும். அப்போது 20 வயசில் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கூட 40 வயசுல தப்புன்னு சொல்கிறோம். ஏன்? ஏன்னா அவங்களே வளர்ந்துட்டாங்க, அவங்க நிலன்னு இருக்கு இல்லையா? அப்போ அதே மாதிரி தான் அந்த காலகட்டம். அப்போ அவன் பசிக்காக கிடைச்சதை சாப்பிட்டான். இன்றைக்கி நம்மளுக்கு படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது, காலம் இருக்குது, ஃபுட்டு இருக்குது, எல்லாம் இருக்குது. இருந்தும் என்ன பண்ணுறோம் நம்ம? இப்போ வந்து இவ்வளோ அறிவு இருக்குது, பசிச்சா சாப்பிடணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பசிக்காக சாப்பிட்றதுன்றது போயிடுச்சு. அப்போ தெரிஞ்சதை ஒன்று, செய்யறது ஒன்று அப்படின்னா இயற்கை என்ன பண்ணும்?
சரி பண்ண பார்க்கல, ஒன்று சரி ஆகணும், இல்லை சரிப்படுத்தப்படும். படுத்தப்பட்டது கொரோனா, that's it. இப்போ சொல்லுங்கள் சார், அப்போ நான்வெஜ் தப்பா ரைட்டா அப்படின்னா அது ரைட்டு யாருக்கு? அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு. அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சும் ஒரு புலி இருக்குது, நான்வெஜ் வைக்கிறாங்க, நாமளை உட்கார வச்சுட்டு இதை வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெஜிடேரியன் ஃபுட்டு வைக்கிறாங்க. அதை நம்ம விட்டுட்டு புலியோட ஐட்டத்தை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட அப்படி தான் சிஸ்டத்தை இது பண்ணுறோம். இன்றைக்கி நான்வெஜ் வந்து எப்படி சாப்பிட்றோம்? முன்னாடி ஆடு இருந்ததுன்னு வெட்டினாங்க, இப்போது வெட்டுறதுக்குன்னு ஆடை வளர்க்குறாங்க இல்லையா? உண்மையிலே சொல்லுங்கள், இன்றைக்கி ஆடை வந்து வளர்த்தோமேன்னு வெட்டுறாங்களா இல்லை வெட்டுறதுக்குன்னு வளர்க்குறாங்களா? அப்போ இன்டென்ஷன் என்ன சார்? அப்போ நோக்கம் என்ன ஆயிடுச்சு? அப்போ ஃப்யூச்சரில் ஆடு வளர்த்தாலே பெரிய பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அப்போது பிரச்சனை ஆடா இல்லை நம்ம மனசா, நம்ம தாட்டா? அந்த தாட்டை வேற பெருசாக மேடம் சொன்னாங்க, க்ளவுடாக ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க சார். அடுத்த ஜென்மத்தில் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஜென்மத்தில் நாம் வந்தால் நமக்கு வெஜிடேரியன் கிடைக்கணும்ல, அதுக்கு தான் இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறோம். நாம் வைக்கிற கொட்டை தான் நாளைக்கு மரம். அந்த மரமாக இருக்கும்போது நாம் அங்கே இருக்கணும், அந்த பழத்தை சாப்பிட்றது தான் நாம் பண்ணுறோம். நாம் பண்ணுற எதுவுமே மற்றவங்களுக்கு இல்லை சார், எல்லாம் நமக்கு தான். Thank you madam, thank you.